நமஸ்காரம். இப்போ தக்காளி தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி பொடியாக நறுக்கி அதில் ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு இதை எடுத்து வதக்கிண்டு ஒரு கப்பில் போட்டுக்கணும். இதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணுன்னா, கொஞ்சம் போகிற ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அப்புறம் 2 பச்சை மிளகா, இதை மிக்சியில் போட்டு அரைச்சி அது பக்கத்தில் வச்சுக்கணும். இந்த வதக்கினதை எடுத்து ஒரு கப்பில் போட்டு அந்த அரைச்சி வச்ச விழுதையும் இதோடு கலந்துட்டு கொஞ்சம் போகிற உப்பும் போட்டு தயிர் விட்டு கலக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் அந்த அரைச்சதை அதில் விட்டுருக்கேன். இந்த தயிர் விட்டு கலந்தாக்க இது நல்ல ஒரு சைட் டிஷ், பருப்பு சாத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இது டெய்லி இந்த கொத்தமல்லி தக்காளி இதெல்லாம் உள்ளே போகிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. தயிர் உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கலாம். இந்த குவான்டிட்டிக்கு நிறைய விட்டுட்டா மோர் குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் அளவாக ஒரு கப்பு தயிர் விட்டால் போதும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டெய்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நமஸ்காரம்.